வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra Sarpanch 575 DI tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நாம் போடுற வீடியோவை நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே வண்டியை நேரில் போய் பார்க்காமலே வண்டியோட முழு விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Mahindra Sarpanch 575 DI டிராக்டரோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2004 மாடலுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதிய ஒயரிங் கிட் போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதிய பேட்டரியும் மாற்றிருக்காங்க. வண்டியோட இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே நல்லா குட் கண்டிஷனில் இருக்குங்க. Mahindra Sarpanch 575 DI tractor கூடவே பார்த்தீங்கன்னா 9 கொத்து கலப்பை, 5 கொத்து கலப்பை, சட்டி கலப்பை எல்லாமே சேர்த்து ஒட்டு மொத்தமாக கொடுக்குறாங்க. இந்த கலப்பையெல்லாம் உங்களுக்கு தெரிகிற மாதிரி வச்சுருக்க பாருங்கள். வெல்டிங் கிராக்கெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய கலப்பைங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்க்கு கலப்பையும் நல்ல தரமான கண்டிஷனில் இருக்குங்க. Mahindra Sarpanch 575 DI டிராக்டரோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா 45 HP power கொண்ட இன்ஜின்ங்க. 540 PTO பவரில் இயங்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஹெவியான டாப்பு, பெட்டு, பம்பர் இருக்கக்கூடிய வண்டிங்க. டாப் எல்லாமே நல்ல தரமான துணிகளில் தாங்க இருக்குது. ஆயில் லீக்கேஜ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்ல நிலையில் பராமரிப்பில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா டைமுக்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி நல்ல நிலையில் இருக்குங்க. வண்டியில் இப்போதைக்கு எந்த செலவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதிக இழுவை திறன், சிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டியோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்ல நிலையில் குட் கண்டிஷனில் தாங்க இருக்குது. 9 கொத்து கலப்பை, 5 கொத்து கலப்பை, ஃப்ரேமு எல்லாமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 36 கத்தி கொண்ட ரொட்டேட்டர், 5 கொத்து, 9 கொத்து, டெய்லர் எல்லாமே கொண்டு சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. வண்டியை நீங்கள் டைமுக்கு engine oil, ground oil, gear oil எல்லாமே சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னாவே வண்டி சூப்பராக லைஃப் கிடைக்குங்க. 9 கொத்து கலப்பை, 5 கொத்து கலப்பை, சட்டி கலப்பை எல்லாமே வண்டி கூடவே கொடுத்துருவாங்க. Mahindra Sarpanch 575 DI tractor தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடத்தை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பயன்படுத்திக்கோங்க. தொடர்பு கொள்ளும் ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. Mahindra Sarpanch 575 DI tractor கூடவே 9 கொத்து கலப்பை, 5 கொத்து கலப்பை, சட்டி கலப்பை எல்லாமே சேர்த்து என்ன விலை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2,35,000 ரூபா மட்டும்தாங்க சொல்கிறாங்க. இந்த விலையும் கண்டிப்பாக நிர்ணயம் கிடையாதுங்க. நேரில் சென்று போய் பேசினா விலையை அனுசரித்து வாங்கிக்கலாங்க. நேரில் சென்று பார்க்கும் பொழுது வண்டியோட engine number, chassis number, RC book எல்லாமே செக் பண்ணிவிட்டு ட்ரையல் பார்த்துட்டு பேசி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க.
நம்ம வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.